கும்பராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நவம்பர் மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும், கடந்த கால பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் தீரப்போகுதா அப்படின்னும், நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், நீ எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் நினைத்த காரியம்லாம் நிறைவேறுமா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அமைய போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் தொடக்கத்தில் தங்கள் தொழில், வணிகம் மற்றும் படிப்பில் சில தடைகள்லாம் சந்திக்க நேரிடலாங்க. தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்களை திசை திருப்பக்கூடும். அதே நேரத்தில் வேலையில் இருக்கிறவங்க கவனக்குறைவாகவோ அல்லது தற்செயலாகவோ செய்யும் தவறுகளுக்கு தங்கள் மேலதிகாரிகளின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடும். மூத்த குடும்ப உறுப்பினர்கள் உதவியுடன் நீங்கள் நிலைமையை சமாளித்து குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். மாதத்தின் பிற்பகுதியில் முதல் பாதியை விட மிகவும் நிதானமாக இருக்கும். மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து உங்கள் தொழில் நேர்மறையான முடிவுகளை காண தொடங்குவீங்க. வேலையில் மூத்தவர்கள் மற்றும் இளையவர்கள் இருவரிடமிருந்தும் உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். அரசியலில் ஈடுபடுறவங்களுக்கு விரும்பிய பதவி அல்லது அதிக பொறுப்பு கிடைக்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள்லாம் உருவாகும். உங்கள் துணையுடன் அன்பும் நல்லிணக்கமும் இருக்குங்க. உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் துணையுடன் ஒரு நீண்ட தூர பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு பல புதிய அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் கொண்டு வரப்போகுதுங்க. படைப்பாற்றல் மற்றும் சமூக அந்தஸ்தை புதிய உயரத்துக்கு கொண்டு செல்ல முயற்சிப்பீங்க. உங்கள் திறன்களை அடையாளம் கண்டு முன்னேற வேண்டிய நேரமாக இந்த மாதம் இருக்க போதுங்க. தொழில் மற்றும் நிதி அடிப்படையில் நீங்கள் சில நேர்மறை மாற்றங்களை அனுபவிக்கலாம். உங்கள் யோசனைகள் மற்றும் திட்டங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. பண விவகாரங்களை புத்திசாலித்தனமாக நீங்கள் கையாளணும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும். உறவுகள் இல்லை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட இது ஒரு சிறந்த வாய்ப்பு. எந்த ஒரு பிரச்சனையிலையும் கருத்து வேறுபாடு இருந்தால் அதை அமைதியோட பொறுமையோட நீங்கள் தீர்க்க முயற்சி செய்யணும். மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு தாங்கள் பொறுமையாக இருந்து வேலைகளை நிறைவு செய்து தருவதன் மூலமாக தலைமையின் பாராட்டுகளை பெற போறீங்க. வெளியூரிலும் தங்கள் பொருட்களுக்கு தேவை மிகுதிப்படுங்க. ஏற்றுமதி செய்யவும் வாய்ப்புண்டாகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் அமைதி நிலவும். அதே போன்று பெரியவர்களிடம் மரியாதை செலுத்தி கணவனின் பாராட்ட அள்ளி செல்வீங்க. கலைஞர்களுக்கு மிக நல்ல அனுகூலமான திருப்பங்களை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்கள் சக மாணவர்களோட வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி கொள்ளாம நட்போட பழகி வர முயல்வது உங்க நல்ல பேரை காப்பாற்றி கொள்ள உதவுங்க. பச்சை அம்மனுக்கு நீங்க புதன்கிழமை அன்று மல்லிகை பூச்சாரத்தை தெரிவித்து வணங்குறது உங்களுக்கு நன்மையை தருங்க. பரிகாரமா நீங்க இதை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம பொதுவாக கும்பராசிக்காரங்க செய்த நன்மைகளை எண்ணி பார்க்காம நன்றி மறந்து நடந்துக்கிறவங்கள எளிதில் மன்னிக்கவே மாட்டாங்க.
ஆனா நீங்க மன்னிக்கிறது தான் சிறந்த பண்பு. மேலும் காரியங்களில் அனுகூலம் உண்டாகுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறக்கூடும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகுதுங்க. உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படக்கூடும். தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தந்தை வழி உறவுகளால அலைச்சலும் செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு சிறிய அளவுல ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். இருந்தாலும் கூட உரிய சிகிச்சையின் மூலமா உடனே நிவாரணம் கிடைச்சிரும். குடும்பத்துல முக்கியமான விஷயங்கள்ல வாழ்க்கை துணையின் ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லதுங்க. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை நீங்க சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். உறவினர்களால அனுகூலம் ஏற்படும். இருந்தாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதமாக அமையும். தாய்மாமன் வழியில சில சங்கடங்கள்லாம் ஏற்பட்டு நீங்குங்க. பழைய கடன்களை தந்து முடிச்சு நிம்மதி அடைவீங்க. பிள்ளைகள் பிடிவாதம் பிடிச்சாலும் கூட நீங்க விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்குங்க. இருந்தாலும் சக ஊழியர்களின் உதவியால உற்சாகமா செஞ்சு முடிப்பீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துக்குவாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த இடமாறுதல்கள்லாம் கிடைக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுது. பற்று வரவு சுமூகமா நடைபெறுங்க. மறைமுக போட்டிகளை நீங்க முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமா பழகுவது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ஏழு, பத்து, பன்னெண்டு. மேலும் நீங்க பரிகாரமா சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு துளசி தளத்தால அர்ச்சனை செய்யறதும் பிரதோஷ நாள்ல சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றுவதும் நன்மையை தருங்க. மேலும் கும்பராசி மற்றும் கும்ப லக்னருக்கு ராசி லக்னத்துல ராகு உள்ளவரை எவருமே உங்களுக்கு நிகரில்லைங்கிற எண்ணம் ஏற்படுங்க. அதனை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கே தெரியாம தவறு செய்யறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். போதை அல்லது புகழ் போதைக்கு அடிமையாகும் சூழல் ஏற்படும். ஆறாம் இடத்துல குரு உச்சமடைகிறதால வங்கிகள் கடன் எல்லாம் கேட்டவுடன் கிடைக்குங்க. வாகன கடன், கல்வி கடன் போன்றவை கிடைக்கும். பெரிய பணம் உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. உயரிய பதவிகளில் அமரும் வாய்ப்பு இருக்கு. விவாகரத்து போன்றவை சாதகமாக முடியும். குடும்பத்துல அந்யோன்யம் இல்லாம கவலைப்பட்டு வர்றவங்களுக்கு ஜாதகத்துல குரு அல்லது சனி வக்கரமா இருந்தா மீண்டும் குடும்பம் நவம்பர் மாதத்துக்கு பிறகு இணையுங்க. அதுவரை பகையை வளர்த்து கொள்ளாம இருக்கிறது ரொம்ப நல்லது. பகை உணர்வுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஈகோவை விட்டுட்டாலே பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் ஏற்படாது. பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இணையறாங்க. புதன் வக்கரம் பெறுறாரு. பின்னர் சுக்கிரன் சேர்கிறாரு. வேலை பளு அதீதமாகுங்க. வேலையை தூக்கி எறியும் சூழல் கூட ஏற்படலாம். ராகு ராசியில இருக்கிறதால தேவையில்லாத வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடுவீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க எந்த விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் வேலைகள்ல மிகுந்த கவனமா இருக்கணும். கால் முட்டியில அடிபடாம பார்த்துக்கொள்ளணும். காசு பணத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. பொருளாதாரம் அற்புதமா இருக்கும். லீஸ் அமைவது, புது இடம், புது வீடு அமையும் யோகமெல்லாம் உண்டாகுது. ஆறாம் இடம் நல்லா இருக்கிறதால நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா அஜீரண கோளாறு தொடர்பான விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்படாது. நீங்கள் அதுக்காக நரசிம்மர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மற்றும் துர்க்கைக்கு அபிஷேகம் செய்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் அவிட்டம் நட்சத்திரம் மூணு நாலாம் பாதக்காரர்களுக்கு கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையுதுங்க. இரத்தக்காரகன் செவ்வாய் உங்கள் வேலைகளில் தடை தாமதத்தை ஏற்படுத்துவார், விரயத்தை அதிகரிப்பார், தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவார். அதனால் ஒவ்வொரு வேலையிலுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதை தரும். தனாதிபதி குரு சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் தோன்றும். வியாபாரம் தொழிலில் எதிர்ப்புகள்லாம் உண்டாகும். எதிரிகளின் மறைமுக தொல்லைகள்லாம் உங்களுக்கு நெருக்கடியை தருங்கிறதால ஒவ்வொன்றிலுமே நீங்கள் கவனமாக இருக்கிறதா ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் ஜீவனஸ்தானத்துக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதால தொழில முன்னேற்றம் காண்பீங்க. தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றி பெறுங்க. வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள்லாம் வந்து சேரும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த புதிய மாற்றங்கள்லாம் கிடைக்கும். குடும்பஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதால மனசுல நிம்மதி இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. ஆனால் விரைய செலவுகள்லாம் ஒரு பக்கம் இருக்கும். புதிய சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது, நவீன பொருட்கள்லாம் வாங்குறது, வசிக்கும் வீட்டை வசதிக்கேற்ப மாற்றி அமைக்கிறதுங்கன்னு கையிருப்பெல்லாம் கரையக்கூடும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிக்கிறதால மனசுல தெளிவு உண்டாகும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நிலை ஏற்படுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் பதினைந்தாம் தேதி. மேலும் நீங்கள் பரிகாரமாக நவகிரக வழிபாடு செய்கிறது நன்மையை தரும். மேலும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டம் தீட்டுறதுலையும் அதுலேயும் வெற்றி பெறுவதிலையும் முதன்மையாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைதுங்க. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகு ஆசைகளை அதிகரிப்பார். பெரிய முயற்சிகளை மேற்கொள்ள வைப்பார். வருமானத்துக்கு வழிகாட்டுவார். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது தவறானவர்களிடம் நட்பை உண்டாக்கி தவறான பாதைக்கு உங்களை அழைத்து செல்ல வாய்ப்பு இருக்கு. புதியவர்களிடம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பூர்வ புண்ணியாதிபதி புதன் சஞ்சாரம் சாதகமாக இல்லை. அதனால என்னதான் திட்டம் திட்டினாலும் கூட அதில் தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவசரப்பட்டு சில வேலைகளில் இறங்கி சங்கடத்துக்கு ஆளாக நேரிடலாம். அந்த கவனமாக இருந்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்திலுமே கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். ஒப்பந்தம் மற்றும் பத்திரங்களில் கையெழுத்து இடும் முன்னாடி நல்லா படித்து பார்க்கறது ரொம்ப அவசியம். சப்தமாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். உங்களின் செல்வாக்கு உயரக்கூடும். விற்க முடியாத சொத்தை விற்கிறது, வாங்க நினைத்த இடத்தை வாங்குறதுங்கிற முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். கையில் பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துக்குள்ள சுபிட்ச நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. உங்களின் தனித்தன்மை வெளிப்படுங்க. அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்க அப்படின்னா நவம்பர் பதிமூணு. பரிகாரமாக நீங்கள் அனுமனை வழிபட அல்லல்கள் அனைத்துமே மறைஞ்சு போகுங்க. மேலும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதக்காரர்களுக்கு தெளிந்த சிந்தனையும் பிறருக்கு வழிகாட்டும் ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையுதுங்க. ஞானக்காரகன் குரு ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால மறைமுக எதிர்ப்பு வலுக்கும். தேவையற்ற பிரச்சனைகள்லாம் தேடி வரும். உடல்நிலையில ஏதேனும் சங்கடங்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். வழக்கு விவகாரம் இழுபறியாகலாம். குருவின் பார்வையால ரெண்டு பத்து பன்னெண்டாம் இடங்களுக்கு கிடைக்கிறதால குடும்பத்துல இருந்த குழப்பங்கள்லாம் விலகுங்க. தம்பதிகள் ஒற்றுமை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறப்போகுதுங்க. செய்து வரும் தொழில் முன்னேற்றம் பெறும். வேலையில் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் விலகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் நிலை உண்டாகுங்க. தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு புதிதாக நம்பிக்கை உண்டாகலாம். ஜென்ம ராசிக்குள் ராகுவும் சப்தமஸ்தானத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறதால புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களை பற்றிய ரகசியங்களை யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதாக அமையுது. அடுத்த ஒரு பிரச்சனைகளை நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். வெளிநாட்டு விவகாரங்களில் கூடுதல் கவனம் ரொம்ப தேவை. வெளிநாட்டில் வசிக்கிறவங்க சட்ட சிக்கல்களுக்கு ஆளாகாத வகையில் வாழ்க்கை நடத்துறது ரொம்ப அவசியம். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை ஏற்பட போகுதுங்க. மேலும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் எட்டு பன்னெண்டு. பரிகாரமாக நீங்கள் மாரியம்மனை வழிபட வாழ்க்கையில் வளம் காண போகிறீங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.